போலி சான்றிதழ் கொடுத்து பணியாற்றியதால் நீக்கம் செய்யப்பட்ட பெரியார் பல்கலைக்கழக பேராசிரியர் சக பேராசிரியர்களை மிரட்டுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பெரியார் பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை தலைவராக பொறுப்பு வகித்தவர் பெரியசாமி. கடந்த பதிமூன்று ஆண்டுகளாக பணியாற்றி வந்த நிலையில் இவர் பணியின் போது அராஜகத்தில் ஈடுபடுவதாக கூறப்படுகிறது. பல்கலைக்கழக முன்னாள் துணை வேந்தருடன் சேர்ந்து கொண்டு இவர் பேராசிரியர்கள், ஊழியர்களை மிரட்டி வந்துள்ளார். இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் பல்கலைக்கழக தலைமை நிர்வாகத்திடம் புகார் அளித்ததைத் தொடர்ந்து விசாரணை நடத்தப்பட்டது. இதில் மற்றொரு அதிர்ச்சி தகவல் வெளியானது. பதிமூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பல்கலைக்கழகத்தில் பெரியசாமி கொடுத்த கல்வி தகுதி சான்றிதழ் அத்தனையும் போலி என்பது தெரியவந்தது. பதிவுத்துறையில் முறைகேடு மற்றும் பேராசிரியர்கள், ஊழியர்களை மிரட்டியதால் பெரியசாமி துறை தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டார். இதையடுத்து அவருக்கு பதிலாக மூத்த பேராசிரியர் வேலாயுதம் என்பவர் நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் வேலையை விட்டும் நீக்கப்பட்ட பெரியசாமி கல்வியியல் துறை பேராசிரியர்கள் மற்றும் ஊழியர்களை செல்போனில் மிரட்டும் ஆடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அவன் எவன் வைத்தியநாதன் உங்க டிபார்ட்மெண்ட் உங்களுக்கு ரேப்போர்ட் இல்லாத அவனுக்கு எப்படி தெரியும்?
அதான் சார், இங்கேருந்து போயிடுச்சு சார் இந்த.
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இந்த டிபார்ட்மெண்ட் இருந்து எவனும் கொடுக்காத அவனுக்கு எப்படி தெரியும்?
அதான் சார், இங்கேருந்து ஆஃபீஸ் ஸ்டாஃபே யாரோ யார் தெரியல.
அவன் குடிச்சுவான், அவன் மனுஷன் மாதிரியே இருக்கிறான். அவன் கிளாஸாக எடுக்கிறான், சட்டை கழட்டி பிடிச்சி போட்டு நான் பேசி போடுவேன். உங்களுக்கு உருப்படி இல்லாமல் போகிறத நீ இது மாதிரி இருந்துதான் அவனுக்கும் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கும் என்ன சம்மந்தம்? அவன் யார் உங்களுக்கு ரெ ரெகுலேஷன் போடுறதுக்கு? இங்கே பாரு, நேற்று ஓப்பனாக பேசுனது நாங்கள் எல்லாரும் சேர்ந்து பேசுனது தான். அநியாயமாக வீணாக போயிடாதீங்க. டிபார்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிட்டு இவங்கெல்லாம் இதில் அனுப்பி விட்டுறேன். போனால் வீணாக போயிடுவீங்க. அவனுக்கு இந்த டிபார்ட்மெண்ட் நோண்டுனா எங்கெங்கிருந்து வருது? யார் யார் டிபார்ட்மெண்ட்டை கண்ட்ரோல் பண்ணுறத?
யாரை கேட்டு பணம் வாங்குனீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க சார். அது நிர்மலா மேடம் வாங்கினாங்க, நாங்கள் வாங்கலை அப்படின்னு சொன்னோம்.
நீ நீ கேட்கறது நீ யாரா?
என்னை வேலையை விட்டே தூக்கிவிட்டார்கள், என்னிடம் கணக்கு கேட்பதற்கு அவன் யார் என மற்றொரு பேராசிரியர் பற்றி பேசியிருக்கிறார். மேலும் நான் நினைத்தால் கல்வியியல் துறையே காலி செய்து விடுவேன் என மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த மிரட்டல் சம்பவத்தை தொடர்ந்து பெரியசாமி குறித்து உயர்கல்வித்துறை மற்றும் துணைவேந்தர் குழுவுக்கு புகார் அளிக்கப்பட்டது.